பயன் பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையை புரட்டி எடுக்கும் கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் உண்டா? அப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவானும் குரு பகவானும் ஒரே வீட்டில் இருந்து எந்த கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகரின் வாழ்க்கையை புரட்டி எடுக்கும். அந்த ஜாதகர் வாழ்க்கையில் சில போராட்டங்களை தாண்டித்தான் ஜெயித்து காட்டுவார். மேலும் சனி குரு சேர்க்கை பிரம்மகத்தி தோஷத்திற்கும் வழிவகுக்கும். இதற்கு உண்டான பரிகாரங்களான திருவிடைமருதூர் மகாலிங்கசாமி கோயிலில் பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். மீண்டும் உங்களை நல்லதொரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.